அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரப்போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. குறிப்பாக எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய வகையிலும் உங்களுடைய விதிமாறும் அற்புதமான நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் இயற்கை சுபகிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே மிக சிறப்பாக பல்வேறு வகையான பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் ராசியின் அதிபதியான புதனின் வக்ர நிவர்த்தி காரணமாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலேயே நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் மதிநுட்பத்தை நன்கு வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசியின் அதிபதியான புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். அவர் வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வரக்கூடிய தருணத்தில் பல்வேறு வகையான எளிதில் முடிக்க வேண்டிய காரியங்களை கூட இடியா பசுக்களை போல் சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உருவாகும். ஆனால் அவர் மிகவும் சாதகமாக வக்ர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வேலை என்பது உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனை என்று சொல்லக்கூடிய வகையில் பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். முன்கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதோடு மட்டுமல்லாது திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமாகவும் செம்மையாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் அதிரடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ராசியின் அதிபதியான புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக அமையும். அது மட்டுமல்லாது வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுப்பவராக பார்க்கப்படுகிறாருங்க வித்யா கரகரான புதன். அவர் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிக சிறப்பாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான அமைப்பில் வலம் வருகின்றன. ஜென்ம ராசியில் குரு உள்ளிட்ட சில கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலையும் ஏற்படுத்துகின்றன. எனவே நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக பொதுவாக பார்க்கப்பட்டாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நல்ல மாற்றமும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பாராத வீண் விரய செலவுகள் உறுதியாகவே கட்டுக்குள் வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. மன அமைதியை பாதித்து வந்த பல்வேறு வகையான சங்கடம் நிறைந்த நிகழ்வுகளில் சிறப்பான மாற்றம் உண்டு. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை அனுகூலமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. இடமாறுதல், வீடு மாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிறப்பானதாக மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கும். எனவே கவலைகளை முற்றிலுமாக மறந்து சிறப்பாக உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் ராசியின் அதிபதியான புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் மிகவும் சாதுரியமாகவும் சூழ்நிலைகளை தங்களுக்கு ஏற்றவாறு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. பணிபுரியக்கூடிய இடத்தில் அனைவரின் பாராட்டும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு எதிர்பார்க்கக்கூடிய இலாக்கா மாறுதல் மற்றும் கூடுதல் சலுகைகள் கிடைக்கும். சிறு முயற்சியிலேயே புதிய வேலை வாய்ப்பு மற்றும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமம், சிக்கல், வில்லங்கம் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது சந்தை நிலவரம் நியாயமான முறையில் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெரிய அளவில் தடையாக இருந்த பல காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். முயற்சியின்றே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக கைகூடும். கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது தனித்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அரசியல் மற்றும் கலைத்துறையில் நுட்பமாக பயன்படுத்தி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நெருக்கடிகள் சிரமங்கள் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை முற்றிலுமாக களைந்து மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. வித்யாகாரகரான புதன் மாணவ மாணவியரின் கல்வியில் உச்சபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மாணவர்களின் உடல்நலனில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பல்வேறு வகையான காரிய தடைகள் இந்த தருணத்தில் விலகும். மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிப்பதோடு இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய போட்டிகள் எதுவாக இருந்தாலும் பரிசுகளை பெறக்கூடிய வகையில் உங்களுடைய திறன் மேம்படக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க சலுகையும் ஆதரவும் நீங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாக இந்த வேளையில் அமைகிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான சங்கடங்களை களைந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் முடிவுக்கு வரும் பல பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நல்ல தீர்வு நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் எண்ணி மூன்றே நாளில் உறுதியாக மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.